ஓம் சக்தி. உண்மைகளை எடுத்து வந்த உன் அன்னைக்கு அனுமதி கொடுத்து சில நிமிடங்கள் எனக்காகத்தா. என் வாக்கை முழுமையாக கேள். உன் மனதில் இருக்கும் பல கேள்விகளுக்கு நான் விடை கொடுக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒளிந்திருக்கும் உண்மைகளை இப்போது நான் வெளியே எடுக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் உளறிக்கொண்டிருக்கும் நீ உன் மனதிலும் ஒரு விஷயத்தை ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறாய். அதை ரகசியமாக வைத்திருக்கிறாய். ஏன்? அது வெளியே தெரிந்தால் அவமானம் ஆகிவிடுமோ என்று. ரகசியம் உன் மனதில் இருக்கிறதல்லவா? அந்த ரகசியத்தை எப்படி காப்பாற்றி வைத்திருக்கிறாய்? அதுபோல மற்றதையும் காப்பாற்றி வைத்திருந்தால் இன்று உன் வாழ்க்கை ஓஹோ என்றிருந்திருக்கும். அனைவரும் கன்னத்தில் கை வைத்து இப்படி உயர்ந்து விட்டாயே என்று ஆச்சரியத்தில் உறைந்து போய் நின்றிருந்திருப்பார்கள். ஆனால் நீயோ பலரும் பேசும் வண்ணம், பலரும் கைகொட்டி சிரிக்கும் வண்ணம், பலரும் உன்னை பற்றி உதாசீனப்படுத்தி பேசும் அளவும் வைத்து விட்டாயே. அன்பு பிள்ளையே, மற்றவர்களுக்காக வாழும் வாழ்க்கை அல்ல இது, உனக்காக வாழும் வாழ்க்கை. அதையும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்கு ஒரு கட்டத்தை போட்டுக்கொண்டு அந்த கட்டத்திற்குள் நின்று நேர்மையாக வாழ்ந்து வருகிறாயே, அதற்கு பரிசுதான் உன் தெய்வங்கள் உன்னோடு இருக்கிறது. உன் குலதெய்வமாக இருந்தாலும் உன் தாய் நானாக இருந்தாலும் உன்னை தேடி தேடி வருவதன் ரகசியமே அதுதான் என் தங்கமே. அது மட்டும் இருந்தால் போதாது என் பிள்ளையே, வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும். உன் வேலையை நீ செய்ய வேண்டும். உன் முன்னேற்றத்தை நீ தேட வேண்டும். நான் வந்த காரியத்தை பார்க்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அடுத்த நிமிடம் நீ இருக்கும் இடம் உனக்கு சொந்தமல்ல. அந்த இடத்திலிருந்து நீ இப்போது தயாராக வேண்டும். வெளியே உன்னை நான் அனுப்ப வேண்டும். நீ தயாராயிருக்கிறாயா? ஏன் இப்படி சொல்கிறேன் என்று விழிக்கிறாயா? அன்பு பிள்ளையே, நீ ஒரு வார்த்தை சொன்னாயே, ஞாபகம் இருக்கிறதா?
இறப்பு என்பது எனக்கெல்லாம் வராது, இனியும் எத்தனையோ நான் படவேண்டியது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த இறப்பு மட்டும் எனக்கு வந்துவிடப் போகிறதா என்ன கேட்டாயே, அதுவும் ஒரு அலட்சிய பேச்சுதானே. இந்த அலட்சியம் இருப்பதால் தானே உன் வாழ்க்கையை நீ கவனிக்காமல் நிற்கிறாய். நாளை ஒரு நாள் இருக்கிறது என்பதால் தானே அலட்சியத்தோடு நீ இருக்கிறாய். இருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்காமல் கை வலிக்கிறது கால் வலிக்கிறது என்று நாட்களையும் நேரங்களையும் நிமிடங்களையும் வீணாக்கிக் கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, நாளை என்பது இல்லை, அடுத்த நொடி என்பது இல்லை. இப்போது என்ன செய்வாய்? உன்னையே நம்பியிருக்கும் உன் குடும்பத்திற்கும், உன்னையே நம்பி இந்த உலகத்திற்கு வந்த உன் பிள்ளைகளுக்கும், உனக்கு பின்னால் வரும் உன் சந்ததிக்கும் நீ என்ன செய்ய போகிறாய்? அவன் அதை செய்து விட்டான், இவன் இதை செய்து விட்டான், என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நீ இன்னும் அமர்ந்திருந்தால் உனக்கு நேரம் இல்லையே. நீ இப்போது இங்கிருந்து தயாராக வேண்டும் செல்வதற்கு. உன் பிள்ளைக்கு நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய்? உன் பிள்ளை உனக்கு பின்னால் வாழ வேண்டாமா? உனக்கு பின்னால் உன் சந்ததி வர வேண்டாமா? என்ன செய்திருக்கிறாய் சொல். தங்கமே, தங்கமே, செய்வினை என்பதை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை நீ அழித்துக் கொண்டிருக்கிறாய். அவன் செய்து விட்டான், செய்வினையை கொடுத்து விட்டான். அந்த செய்வினையை நினைத்து நினைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? நீ நினைப்பதால், வருத்தப்படுவதால், படுத்து கிடப்பதால், தலையில் கை வைத்து அமர்ந்திருப்பதால், உன் வேலையை கவனிக்காமல் இருப்பதால், உன் கடமையை சரிவர செய்யாமல் இருப்பதால் சரியாகிவிடுமா? சொல். இல்லை இல்லை என்ற பேச்சு வீட்டில் வந்து வந்து உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் உனக்கும் எத்தனை பிரச்சனைகள். அன்பு பிள்ளையே, இப்போது இருக்கும் காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் வேண்டும். அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை என்றால் யாரும் இங்கே மதிக்க மாட்டார்கள் என்று தெரிந்தும் நாளை வீணாக்கிக் கொண்டிருக்கிறாயே. கடன் தொல்லை, கடன் பாரம், யாரிடம் இந்த தேவையை கேட்கிறது, எனக்கு இது தேவைப்படுகிறதே என்று புலம்பிக் கொண்டிருந்தால் உன் வீட்டு வாசல் தேடி வந்து உன் கைகளில் கொடுக்கப் போகிறார்களா? இல்லையே என் தங்கமே. இத்தனை உண்மையும் தெரிந்து கொண்டு நீ ஏன் இப்படி அமர்ந்திருக்கிறாய் என்று மட்டும் எனக்கு தெரியவில்லை. நீ மட்டும் உன் வேலையில் கவனம் செலுத்தி நீ உன் கடமைகளை மட்டும் சரிவர செய்திருந்தால் இந்த நேரத்திற்கு நீ கடனாளியாக இருந்திருக்க மாட்டாய். இந்த நேரத்திற்கு யாரிடமும் கையேந்தி நிற்க மாட்டாய். சொல், நான் சொல்வது சரிதானே? நான் சொல்வதில் உண்மை இருக்கிறதல்லவா? புரிந்து கொண்டாயா? நாளைய நாள் என்பதை நினைத்து இன்றைய நாளை வீணாக்காதே.
நாளைய நாள் நிரந்தரமில்லாதது, இந்த நாள் மட்டும்தான் நிரந்தரம் என்பதை புரிந்து கொண்டு உன் கடமைகளை சரிவர செய்து, உன் பிள்ளைகளுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்து, உன் சந்ததியும் உன்னை போற்றும் அளவுக்கு உன் கடமைகளை செய்து உன் வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் உன்னை தோல்வியடைய வைக்க மாட்டேன் நான். நீ வெற்றிக்காக பிறந்தவன் என்று நான் சொல்கிறேன். என் வார்த்தையின் மீது நம்பிக்கை இருந்தால் உன் கடமையை சரிவர செய். உன் வாழ்வை சீரழித்துக் கொண்டிருக்கும் அனைத்தையுமே நான் புல் புடுங்குவது போல புடுங்கி எறியப் போகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் எழுந்திரு, உன் கடமைகளை சரிவர செய், உன் வாழ்க்கையை பலப்படுத்து, உன் திறமையை காட்டு, உன் செல்வ செழிப்பை உயர்த்துக்கொள். பல பேரும் உன்னை மதிக்கும் வண்ணம் நீ உருவாக வேண்டும். ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வர வேண்டும். ஒதுங்கியே வாழாதே தங்கமே. உன் வாழ்க்கை சீரமைக்க வந்த உன் தாய்க்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடு. நீ கஷ்டப்படுகிறாய், சிரமப்படுகிறாய் என்று தெரிந்து உன்னிடத்தில் நான் ஏன் காணிக்கை கேட்கிறேன்? நீ உன் கைகளில் இருந்து எதையாவது கொடு என் தங்கமே. உன் விருப்பத்தோடு கொடு. நீ கொடுக்கும் நேரத்தில் உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய வலிமையும் எனக்கு தெரியும். அதை வைத்து நான் உன்னை காப்பாற்றுவேன். தங்கமே, உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். இதில் எந்த வருத்தமும் இல்லை உன் தாய்க்கு. நீ என் பிள்ளை, நீ என்னுடைய பிள்ளை. உன்னை காக்க வந்த உன் தாய்க்கு நீ கொடுப்பதில் தவறில்லையே. ஓம் சக்தி. நன்றி.